குயில் பாட்டு புகழ் சாதனா எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம் சிவவதனி. கனேடிய தமிழ் வானொலி நேயர்களுக்கும் சிவவதனி உங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கிறீர்கள் சிவவதனி?
இனி இனி நலமாக இருக்கிறோம். இனிமையான மாலை வணக்கம் உங்களுக்கும். இந்த குயில் பாட்டு சாதனா என்பதா, கம்பன் புகழ் பாடும் சாதனா என்பதா, எந்த சாதனா இன்று வந்திருக்கின்றார்?
நன்றி. கம்பர் கம்பர் பெரிய சர்ச்சை பண்ணிவிட்டார். பின்ன கொஞ்ச நாளைக்கு அதை அவரை தள்ளி வைத்து விட்டு தள்ளி வைத்து விட்டு கொஞ்சம் அறிவியல் சம்பந்தமாக ஏதாவது சொல்லுவோம் என்றுட்டு கொண்டு வந்தேன் இன்னொன்று.
அவரை கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு ஆஹா, தமிழில் ஏட்டிக்கு போட்டி என்பது இன்று மட்டுமல்ல, அந்த ஔவை முதல் இன்று வரை நாங்கள் ஔவை, கம்பன், ஒட்டக்கூத்தர் இப்படி நிறையவே நாங்கள் கண்டிருக்கின்றோம். எனவே அப்படி போட்டி போட்டு tamil வளர்த்ததுதான் எங்களுடைய முன்னோர்கள்.
உண்மை உண்மை உண்மை. என்ன என்னென்றால் அத தமிழை படிக்க படிக்க அறிவு பிரவாகம், அறிவோ கற்பனையோ என்னவோ தெரியல, பிரவாகமாக வருகின்றது. அந்த பிரவாகத்தை நாங்கள் எதிலையாவது செலுத்தத்தானே வேணும்.
ஆம்,
அதுக்கு அப்ப நாங்கள்
நிச்சயமாக. அதுக்குத்தான் மாவோ சொன்னார், நூறு பூக்கள் மலரட்டும், ஆயிரம் கருத்துக்கள் முட்டி மோதட்டும் என்ற அப்பொழுதுதான் புதிய சிந்தனைகள் பிறக்கும். சரி, இன்று நீங்கள் எடுத்து வந்த தலைப்பு என்ன?
ஆமா நிச்சயம். இன்று நான் தமிழ்நாட்டில் நடக்கும் அகழ்வாராய்ச்சிகளின் புதிய தகவல்கள் பற்றி எடுத்து வந்தேன்.
சிறப்பு. கீழடி, ஆதிச்சநல்லூர் என்று பெரும் பரப்பு உண்டு. ஆனால் தமிழை ஆர் தோண்ட தோண்ட அது நாங்கள் இலக்கிய வெளிகளில் கண்டதை விட இன்னும் பல ஆண்டுகள் பின்னோக்கி சென்று நாங்கள் வரலாற்றை தேடுகின்றோம் என்று தெரிந்தவுடன் சில சூழ்ச்சியாளர்கள் அந்த தேடல்களை முடக்கி விடுகிறார்கள்.
ஆமா
ஆம், சரி,
ஆமாம். அவர் அவர் என்ன என்னதான் முடக்கப்பட்டாலும் உண்மைகள் எப்போதுமே வெளிவரும். ஸோ அதுல அது அது அதுல நாங்கள் எந்த எந்த கவலையும் கொள்ள வேண்டிய அவதி அவசியம் இல்லை.
மேலெழுந்து வரும். ம்
அண்மையில கட்டுரை ஒன்று வாசித்தேன். பிபிசி டாட் காமில் இணையதளத்தில் வெளியானது. இதை மதி அனுப்பியிருந்தார்.
ம் ம்
அந்த கட்டுரையில் தமிழ்நாட்டில் கீழடி, ஆதிச்சநல்லூர், கொடுமணல், சிவகலை, மயிலாடும்பாறை போன்ற இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கிற அகழ்வாராய்ச்சிகள்ல பல புதிய தகவல்கள் அந்த கட்டுரையில வெளியிடப்பட்டுள்ளது.
ம் ம்
உங்களுக்கு தெரியும் சிவவதனி, திருமதி செல்வநாயகி ஸ்ரீதாஸ் அவர்கள் தொன்மையை தேடி என்ற கட்டுரை ஐந்து வருடங்களுக்கு முதலே நான் வாசித்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன்.
ஸ்ரீதாசர்கள். ஆமாம் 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 ஆம்,
அதிலே இந்த இந்த அகழ்வா அகழ்வாராய்ச்சிகளை பற்றி நிறைய சொல்லியிருந்தார். அதை அதை விடவும் புதிய புதிய தகவல்கள் கேட்கும் போது சந்தோஷமாக இருக்கிறது.
உண்மை.
பின்னர் எடுத்து வரலாம் என்று யோசித்தேன்.
சரி,
தமிழர்களின் எழுத்தறிவும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் ஐயாயிரம் வருடங்களுக்கு மேலாக பழமையானது. அங்கு அங்கே அகழ்ந்தெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளின் கால அளவை கணக்கிட்ட ஆய்வாளர்கள் கிறிஸ்துக்கு முன் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றிலிருந்து கிறிஸ்துக்கு முன் மூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அளவு காலம் காலத்துல தமிழர் பிரதேசத்துல தொழில் வளர்ச்சியும் வர்த்தக கேந்திர முக்கியத்துவமும் நிறைந்த ஒரு சிறப்பான இடமாக தமிழ்நாடு இருந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
இந்த தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. கீழடி, ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்கள்ல நிகழ்ந்த அகழ்வாராய்ச்சிகளின் கிடைக்கப்பெற்ற கல்வெட்டுக்கள், மட்பாண்டங்கள், இரும்பு கருவிகள் மூலம் ரெண்டு பெரிய உண்மைகள் புலனாகிறது.
ம்
ஒன்று வந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முதலே தமிழர்கள் எழுத்தறிவு கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ம் ம்
எனவே tamil ஒரு தொன்மையான பேச்சு மொழி மட்டுமன்றி எழுத்து வழக்குடைய ஆதிமொழி.
ம்
உலகில மூத்த மொழிகள் பல இருக்கின்றன, ஆனாலும் அவற்றுக்கு எழுத்துருக்கள் பின்னாளில் தான் வந்தன.
ம்
ஆனா தமிழுக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முதலே எழுத்துருக்கள் வந்துவிட்டன.
அது தொன்மை மொழிகள் என்று சொல்லும் பொழுது சீன மொழி, tamil மொழி தான் இன்று நிறுவப்பட்டிருக்கின்றது. அதிலும் tamil மொழி இயல்பு மாறாமல் என்று இருக்கின்ற அளவுக்கு மாறாமல் இருக்கின்ற மொழி என்று சொல்கின்றார்கள். ம்
ஆமாம், tamil பிராமி எழுத்துருக்களை கொண்ட மட்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது இந்த அகழ்வாராய்ச்சியில.
ம்
இதுல tamil பிராமி எழுத்துக்களை தமிழி என்று அழைத்தார்கள்.
தமிழி என்றுதான் சொல்வார்கள், பிராமி எழுத்துக்கள் என்று வடவு நாட்டினர் வந்து சொல்ல வலிக்கிட்டார்கள்.
ஆஹ் அதுதான்.
ம்
அடுத்ததாக இரும்பு காலம், அயன் ஏஜ், தமிழ்நாட்டில இருந்துதான் ஆரம்பமாகி உள்ளது என்று இந்த கட்டுரையில சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ஆ யோசித்து பாருங்கள், எங்களுடைய இலக்கியங்கள் அவ்வ அவ்வளவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்தவை என்றால் எழுத்தாணிகள் கொண்டவை எழுதப்பட்டனவல்லவா?
அதுதான் அதுதான் இரும்பு
அதோடு வேல், அம்பு, ஔவை பாடல் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிற உங்கள் வீட்டு உங்களுடைய நாட்டு வேல்கள் ஆயுதங்களில் எல்லாம் கரைபடியவில்லை, எங்கள் மன்னனின் ஆயுதங்களில் குருதி வடிந்திருக்கின்றது, கரை படிந்திருக்கின்றது.
பழி. ஆமா, உண்மை உண்மை உண்மை. அதுகளெல்லாம் அவ்வளவு உண்மை என்றது உண்மை என்று புலப்படுகிறது.
அப்போ அயனேஜுக்கு என்று சொல்லப்படுகின்ற நீங்க சொல்வது போல அது தமிழர்களுடைய வரலாற்றிலிருந்து தான் நீங்கள் தேட வேண்டும்.
ஆமா, இரும்பு உலோகங்கள், ஆலைகள் இந்த அகழ்வாராய்ச்சிகள் மூலம் தமிழ்நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஐயாயிரம் வருஷங்களுக்கு முதலே தமிழ்நாடு வர்த்தக ரீதியாக, தொழில் ரீதியாக வளர்ச்சியடைந்த ஒரு இடமாக இருந்திருக்க வேண்டும் என்று இப்ப கருதுகிறார்கள்.
ம்
கீழடி, ஆலங்குளம், கொடுமணல் போன்ற இடங்கள்ல நடந்த அகழ்வாராய்ச்சியில கண்டெடுக்கப்பட்ட tamil பிராமி எழுத்துக்கள், அது பிராமி எழுத்துக்கள் என்றது ஒரு பொதுவாக அந்த ஆதி ஓ தமிழி, அது அது தமிழி, அததான் அது சில பேர் tamil பிராமி என்று சொல்லுகிறார்கள்.
தமிழி எழுத்துக்கள் என்றே சொல்லிக் கொள்வோம். தமிழி, ஆம்,
ஆனா தமிழி என்று பேர்ந்து பேர்ந்து வைத்து அதை
தமிழி, ஆம், தமிழி என்பதுதான் தான். ஆம், சரி. ஆம்.
அது அதை என்ன ஏனென்று நான் சொல்றேன். அதை ஏன் அப்படி அது அதுவும் அந்த பிராமியிலிருந்து வித்தியாசப்படுகிறது என்றதுக்கும் அந்த கட்டுரையில இருக்குது.
ம் ம்
கொண்ட மட்பாண்டங்கள் கல்வெட்டுக்கள் எல்லாம் அசோக சக்கரவர்த்தி காலத்துக்கு முந்தியவை என்று அறியப்பட்டது. அதாவது இந்த tamil எழுத்துக்கள் அசோக சக்கரவர்த்தி காலத்துக்கு முந்தி என்று அறியப்பட்டுள்ளது. அதாவது கிறிஸ்துக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டுக்கு முந்திய காலத்து பழமை வாய்ந்தவை. இதை ஏன் அசோக பேரரசுடன் ஒப்பிட்டு அதற்கு முந்திய காலம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதாவது இந்தியாவில இதுவரை காலமும் கண்டெடுக்கப்பட்ட பழைய கல்வெட்டுக்கள்ல நன்கு அறியப்பட்ட கல்வெட்டுக்கள் என்றால் அவை அசோக சக்கரவர்த்தி காலத்திய பிராமி எழுத்துருக்கள் கொண்ட கல்வெட்டுக்கள் தான்.
ம் ம் ம்
இவை இந்தியாவில் ஆங்காங்கே கண்டெடுக்கப்பட்ட வேறு கல்வெட்டுக்களில் உள்ள பிராமி எழுத்துக்களோடு ஒத்திருந்தன.
ம் அதாவது அதாவது அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அரமீக் என்று சொல்ல அரமேயத்திலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லித்தான் அந்த அரமீக் என்றதுதான் பிராமி எழுத்து முறை என்று அவர்கள் பின்பு ஒப்பிட்டார்கள்.
அப்ப அதான் அது இந்த ஆஹா
அதாவது அது அதிலிருந்தான் அவர்கள் அந்த பிரகிருத மொழிகள் உச்சரிப்பை கொண்டு வந்தார்கள்.
ம் ம் ம்
ம்
இந்த பிராமி எழுத்துருக்களை பிராகிருதம் என்று அழைக்கப்படுகிறது. பிராகிருதம் சமஸ்கிருதத்தின் ஆதி எழுத்துருக்கள் என்று கருதினார்கள்.
ம்
ஆனால் அதை விடவும் தற்போது தமிழ்நாட்டில் கண்டெடுக்கப்பட்ட tamil tamil பிராமி அல்லது tamil எழுத்துக்கள் மிகவும் பழமையானவை என்று அறியப்பட்டுள்ளது.
தொன்மையானவை. ம் ம்
தமிழ்நாட்டில் கண்டெடுக்கப்பட்ட எழுத்துருக்கள் இந்தியாவில் மத்திய இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பிராமி எழுத்துருக்களை விட வித்தியாசமாக இருந்தன.
ம்
இதனால் இதை தமிழி என்று அழைத்தார்கள்.
தமிழி என்றுதான் அழைத்தார்கள். ஆம்.
சிந்துவெளி பிரதேசத்தில் கண்டெடுக்கப்பட்ட பிராமி எழுத்துருக்களைத்தான் இவ்வளவு காலமும் இந்திய மொழிகளுக்கெல்லாம் ஆதி மொழியாக இந்தியர்கள் கருதினார்கள்.
ம் ம்
தற்போதைய ஆய்வுகளின் முடிவுகளின்படி சிந்திய சிந்துவெளி நாகரிகத்தில் கிடைக்கும் எழுத்துருக்கள் மற்றும் குறியீடுகள் குறியீடுகளும் தமிழ்நாட்டு தென்னிந்தியாவில் கிடைத்த பானையோடுகளில் காணப்படும் குறியீடுகளுக்கும் ஒற்றுமை இருப்பது தெரிய வந்துள்ளது.
ம்
தமிழ்நாட்டில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்கள் பிராகிருதத்துடன் ஒத்திருக்கவில்லை.
ம்
தனித்துவமானதாக இருந்த tamil பிராமி எழுத்துக்களை தமிழி என்று அழைத்தார்கள்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூத்தி எழுபத்தொரு கல்வெட்டுக்கள் தமிழ்நாட்டில் கிடைத்துள்ளன.
ம்
இவ்வளவு தொகையான கல்வெட்டுக்கள் கிடைத்தும் இவற்றின் உண்மையான காலத்தை விஞ்ஞான ரீதியாக சரியாக கணிப்பதற்கு இன்னும் தகவல்கள் திரட்டிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதோட அங்கு கண்டெடுக்கப்பட்ட உலோகங்களை ஆராய்ச்சி செய்த போது பண்டைய தமிழரின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னேற்றத்தை அறிய முடிகிறது என்று பிபிசியின் கட்டுரையில் சொல்லியிருக்கிறது.
ம் ம்
இரும்பு காலம் தமிழ்நாட்டில் இருந்துதான் ஆரம்பமாகி இருக்கிறது என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள்.
ம் ம்
அகழ்வாராய்ச்சியில கண்டெடுக்கப்பட்ட பழமையான வாள்கள், இரும்பு பொருட்கள் உலோகவியல் பரிசோதனைக்கு அனுப்பப்பட்ட போது அதில் காணப்பட்ட அல்ட்ரா ஹை கார்பன் ஸ்டீல், அதாவது இரும்பு தாது பொருட்களின் தொன்மை கிறிஸ்துக்கு முன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டிலிருந்து கிறிஸ்துக்கு முன் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை பழமையானது என்று கண்டுபிடிக்கப்படுகிறது.
ம் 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 ம்
இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில வெளியிட்ட கட்டுரையில போட்டிருந்தது.
ம் ம்
ஆனா இப்ப இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வெளியான கட்டுரையில புதிய ஆய்வுகளின்படி ஐயாயிரம் தொடக்கம் ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையான வாள்களும் இரும்புலோகங்களும் தமிழ்நாட்டுல கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
ம்
அப்ப தமிழரின் தொன்மை, தொழில்நுட்ப தொன்மை இன்னும் நீண்ட கால அளவை வைத்து கணிக்க கணக்கிடப்பட்டுள்ளது.
ம் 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 ம்
சிவவதனி, நாங்க புறப்பொருள் வெண்மாமால படிச்சோம் என்ன, அதுல ஒரு பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்குமென்று நினைக்கிறேன்.
ம் ம்
இதுவும் மதிதான் ஞாபகப்படுத்தி சொன்னவர். பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம், வையம் போர்த்த வயங்கு ஒலி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி.
ம் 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 ஆமாம்,
இது இது நாங்க சொல்லிக்கல, நாங்க அப்ப பகுடி பண்ணாங்க. இது என்ன வாளோடு தோன்ற தோன்றி <laughs>
பகுடி பண்ணதே அவர்தான். ஓ
அப்ப இந்த பாட்டின் பொருள் என்னண்டா, உலகின் மூத்த மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழிகளில் ஒன்றாக tamil மொழி விளங்குகின்றது என்றதை நோக்கமா வச்சுதான் ஐயனார் இதனார் எழுதியிருப்பார், ரைட்?
ஓ ஆமாம்
அதாவது நீர் சூழ்ந்திருந்த உலகம் பேர்ந்து அது நீர் விலகி, அதாவது ஆதி உலகம் பேர்ந்து அது விலகி கல் கல் என்றா மலை தோன்றி, அதுக்கு பிறகு மண் தோன்றி, அதாவது சமவெளி தோன்றதுக்கு முதலே த தமிழர் வாளோட தோண்டி
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது இரும்பு இரும்பு இரும்பு.
அது அதுதான் ரைட்.
அது நாங்கள் இவர்கள் அயனேஜ்னு சொன்னால் நம்புவார்கள், ஆனால் வாளோடு நாங்கள் முன் தோன்றிய மூத்த குடி என்றால் நம்ப மாட்டார்கள்.
இந்த அதுதான் இந்த பாட்டில் வரும் எல்லா பாட்டில் பாட்டுல வர்ற அந்த வாள் என்றது, அதாவது தமிழர்கள் வாள்ல பேர் போனவர்களாக இருந்திருக்கலாம், அல்லது அல்லது இரும்பு உற்பத்தியில பேர் போனவர்களாக இருந்திருக்கலாம்.
ஓ ம் ஆம்
அதாலதான் இது வந்திருக்கும் என்று
ம்
விளங்குகின்றது.
ஆம். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அவர்கள் அந்த அது செங்கல் சுட்டு சுடுமணான உரைக்கிணறுகள் இருந்திருக்கின்றன.
ஓ
மற்றும் அவர்கள் கூரை ஓடுகள் வைத்திருந்திருக்கிறார்கள், மாடி மெனைகள் வைத்திருந்திருக்கிறார்கள், நூல் நூற்று ஆடை நெய்து வாழ்ந்திருக்கின்றார்கள்.
அது உம்
நீங்கள் சொன்னது போல த இரும்பு மட்டுமல்ல, தங்கம், செப்பு போன்ற பொருள்.
அது அது நான் அதை அது அதை விட வைரக்கற்கள், முத்து அது அதுதான் அந்த அன்றைக்கு பாலாசர் மதுரை காஞ்சியை பற்றி சொன்னார்.
ஓ ஆமாம். ஆ.
அதுல அதுல என்னன்னா அந்த மொட்டை மாடி மொட்டை மாடி இப்பவும் இருக்குது. அது அது அந்த காலத்துல இருந்தே வந்தது.
ஆமாம்.
மற்றது அரண் வைத்து வீடுகள் அமைத்த வேலையத்தான் அரண்மனை.
ஆம். ஆமாம்.
அப்படி அதான் அந்த அந்த தொழில்நுட்ப திறமை அது அந்த காலத்துல அது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே அது அது தமிழர் தமிழர் அதை கொண்டு வந்திருக்கணும்ன்றது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம்.
ஆமாம். அந்த மணிகள்லயே எத்தனையோ வகை, கண்ணாடி மணி, நீங்கள் சொன்னது போல ரத்தினக்கல், பவளமணி, படிகமணி, அப்படியெல்லாம் நிறைய முத்துக்கள் நீங்கள் சொன்னது போல இருந்தன.
ஓ, நிறைய இருக்கு.
ஆம்.
இரும்பை கண்டுபிடித்து முதன் முதலில் கொல்லப்பட்டறை அமைத்து வாள் போன்ற ஆயுதங்களையும் தொழில்நுட்ப கருவிகளையும் உற்பத்தி செய்து மற்ற நாட்டவர்களுக்கு அக்காலத்துல ஏற்றுமதி செய்தவர்களாக தமிழர்கள் இருக்க வாய்ப்புண்டு.
ஆம், அதுக்கு லட்சணையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த லட்சணையை செய்கின்ற முத்திரை.
முத்திரை ஆமா பொறித்து.
ஆம்.
முந்தைய ஆய்வுகளின்படி தற்கால இது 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 அதாவது உலகளாவிய ரீதியில முந்தைய ஆய்வுகளின்படி தற்கால டர்க்கி நாட்டில தான் கடைசியாக தொன்மையான இரும்பு ஆலைகளும் ஆயுதங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன.
ம். ம்.
அவை கிறிஸ்துக்கு முன் பதினான் பதிமூன்றாம் நூற்றாண்டு பழமையானவை என்று சொல்லப்பட்டது.
ம். ம்.
தற்போதைய ஆதாரங்களின்படி தமிழ்நாட்டில கண்டெடுக்கப்பட்ட இரும்பு ஆயுதங்கள் இன்றைக்கு ஐயாயிரம் தொடக்கம் ஐயாயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானவை.
ம்.
புதிய ஆய்வுகளில் இரும்பு உருக்கும் கொல்லன் பட்டறையும் ஊதுமுறை மூலம் பதப்படுத்தி நீர் குளிவித்து செய்யும் இரும்பு ஆலைகளும் தமிழ்நாட்டில தான் முதன் முதலில் ஆரம்பித்திருக்க வேண்டும் என்று இப்புதிய அகழ்வாராய்ச்சி சொல்லுகின்றது.
ம். ஆமாம்.
இதன் சம்பந்தமான தொடர் ஆய்வுகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன.
ம்.
இரும்பு கனிமம் மனிதனின் தொழில்நுட்ப வரலாற்றின் வெற்றிக்கு அடித்தளமிட்ட ஒரு உலோகம் என்று நாங்கள் அறிவோம்.
உண்மை.
அதாவது மெஷினரி இரும்பால தான் உருவானது, ரைட்?
ஆம். எல்லாமே. ஆமாம்.
குகைகளில் வாழ்ந்த கற்கால மனிதர்கள் கற்களையே ஆயுதமாக பயன்படுத்தி வந்தவர்கள்.
ம்.
அதற்கு பிறகு இரும்பு காலம் தொழில்நுட்ப புரட்சியை ஏற்படுத்தியது.
ம்.
இயந்திரங்களின் உற்பத்திக்கும் இரும்பு ஒரு முக்கிய மூலக்கூறு.
ஆம்.
எனவே பண்டைய தொழில்நுட்ப வளர்ச்சி தொடங்கியதில் இருந்து தற்போதைய அதிவேக தொழில்நுட்ப புரட்சி வரைக்கும் இரும்பு மனிதனுக்கு துணை புரியும் ஒரு முக்கியமான கனிமம்.
ம். ம்.
இந்த கனிமம் tamil பிரதேசத்தில் தான் முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டது என்பது ஒரு பெருமைக்குரிய விடயம் தானே மது.
அதை தமிழர்கள் சொன்னால் நம்புவதற்கு யாரும் இல்லை. அதை சரியாக சொல்வதற்கும் நாம் சரியாக இல்லை. அந்த வரலாற்று சான்றுகளை இலக்கியங்களூடாகத்தான் நாங்கள் எடுத்து வருகிறோமே ஒழிய, இலக்கியங்களை படைத்ததே இரும்பால் தான், எழுத்தாணியால் தான்.
உண்மை உண்மை.
ஆம்,
அதுக்கு அதுக்கும் ஒரு காலம் வரும். எங்களோட மரப மரபணுக்கள்ல இருக்குத்தானே அந்த அந்த அறிவு.
இருக்கு.
அது இனி ஒரு சந்ததி
ஆம். இன்னொன்று, நீங்கள் அந்த முத்திரையை பற்றி சொன்னோம் அல்லவா, அது சுடுமண்ணாலான முத்திரையெல்லாம் அவர்கள் வைத்திருந்திருக்கின்றார்கள். எடைக்கற்கள் வைத்திருந்திருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள், எவ்வளவு தூரம் விஞ்ஞானத்தில் முன்னோடி முன்னோடிகளாக இருந்திருக்கிறார்கள்.
உண்மை அதுதான். இரும்பு மட்டுமல்ல, வைரக்கல் தீட்டுவதிலும் வல்லவர்கள் தமிழர்கள் என்பது சங்க இலக்கியங்கள் மூலம் நாம் அறிய முடிகிறது.
ம் ம் ம்
ஒரு அகநானூற்று பாடலில் பொதினி என்ற நகரில் வைரக்கல்லுக்கு பட்டை தீட்டும் தொழில் நடைபெற்றது.
ம் ம் ம்
பட்டை தீட்டுவதற்காக குச்சி நுனியில் அரக்கில் புதி பதிய வைத்திருக்கும் கல்லும் அரக்கும் பிரியாதது போல நாம் பிரிய மாட்டோம் என்று தலைவன் தலைவை தலைவியிடம் வாக்களித்தானாம்.
ம் ம்
பின்பு அவன் பொருள் தேட தேடுவதற்காக அவளை விட்டு பிரிந்து விட்டான்.
ம்
இந்த பிரிவு துயரை ஆற்றாத பாலை நிலத்து தலைமகள் தோழிக்கு சொல்லி வருந்துவதாக இந்த பாடல் வருகிறது. மண்டு பட ததைந்த கண்ணி ஒன்கழல் உருவக் குதிரை மழவர் ஓட்டிய முருகன் நட்போர் நெடுவோள் ஆவி அருகோட்டு யானை பொதினி ஆங்கண் சிறு காடோரன் பையினொடு சேர்த்திய கல்போல் பிரியலம் என்ற சொல் தாம் மறந்தனர் கொல்லோ தோழி.
ம்
சிறந்த வேய் மருள் பனை பனைத்தோள் நெகிழ சேய் நாட்டு பொலங்கல வெறுக்கை தருமார் நிலம்பக அழல் போல் வெங்கதிர் பைது அறத்தெறிதலின் நிழல் தேய்ந்து உலர் உலறிய மரத்த அரை காய்ப்பு அருநீர் பைஞ்சுனை ஆம் அறப்புலர்தலின் உகுநெல் பொரியும் வெம்மைய யாவரும் வழங்குனர் இன்மையின் வவ்வுனர் மடிய சுரம்புல்லன்ற ஆற்ற அலங்கு சினை நார் இல் முருங்கை நவிரல் வான்பூ சூரல் அடும் கடுவழி எடுப்ப ஆரூற்று உடை திரை பிதிர்வின் பொங்கி முன் கடல் போல் தோன்றல கடி காடிறந்தாரோ. இந்த அகநானூற்று பாட்டை பாடியவர் மாமூலனார்.
ம்
இந்த பாட்டுல கருத்து என்னண்டா, தலைவி சொல்லுறா தோழிக்கு, காட்டு வழியில சென்ற அவர் பிரியலம் என்று சொல்ல சொன்ன சொல்ல மறந்துட்டாரோ. மூங்கில் போன்ற என் தோள்கள் வாடி வாடும்படி விட்டுவிட்டு அரிய பொன்னணி செல்வம் தேடி வர சென்றாரோ.
ம் ம்
நார் இல்லாத விரிந்த கிளைகளை உடைய முருங்கை மரத்து வெண்ணிற பூக்கள் பேய் காற்று வீசும் போது கடல் பொங்குவது போல பொங்குமாம்.
ம்
அப்படிப்பட்ட காட்டு வழியில அவர் செல்கின்றார். வெயில் நெருப்பாக அடிப்பதால மரங்கள் காய்ந்து நிழல் இல்லாமல் போன காடு அது.
ம்
பாறைகள் காய்ந்து சூடேறி கிடப்பதால அதுல இருக்கும் சுனைகள் நீ நீரற்று போயின. அப்பாறையில உள்ள மூங்கில் நெல் பொரியும் காடு அது.
ம்
அது அது வழியாக செல்பவர் யாரும் இல்லாததால வழிப்பறி செய்வோர் கூட இல்லாமல் போன காடு அது. இத்தகைய காட்டு வழியில அவர் செல் சென்றுள்ளாரே என்று தலைவி வருந்துகிறாள்.
ம் ம் தலைவி. ம் ம் ம்
பொதினி நகரில கற்களுக்கு பட்டை தீட்டும் சிறு சிறு காடோரன் அரக்கில் பதித்து வைத்துள்ள வைரக்கல் போல நாம பிரி நாம் பிரியாமல் இருப்போம் என்று சொல்லி தேற்றியவர் அவர் சொன்ன சொல்லை மறந்தாரோ என்று கவலைப்பட்டு அரற்றுகிறாள் அந்த சங்க காலத்து பெண்.
ம் ம்
அப்ப இந்த பெண் இந்த பாடல் மூலம் வைரக்கற்களுக்கு பட்டை தீட்டும் தொழில்நுட்பம் தமிழர்களுக்கு கிறிஸ்துக்கு முன் முன் ஆண்டுகளிலேயே தெரிந்துள்ளது.
ம் ம்
அதில் கைதேர்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது புலனாகிறது.
ம்
அதை விடவும் ஆஹ் வணிக வளம் கொண்டவர்கள் பாண்டியர்களும் சோழர்களும்.
ம்
மதுரை காஞ்சி, சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்கள்ல முத்து வணிகம் செய்தவர்கள் பாண்டியர்கள் என்று கூறப்பட்டுள்ளது.
ஆம் ஆம். அத்தோடு நாணயங்கள் பயன்படுத்தியதை நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் சொன்னது அந்த ஆ அந்த
ஆமா, கொற்கை மதுரை போன்ற இடங்கள்ல கொற்கை மதுரை போன்ற இடங்கள்ல முத்து குளித்தல், முத்தெடுத்தல், முத்து வணிகம் செய்தல் எல்லாம் மதுரை காஞ்சியில சொல்லப்பட்டுள்ளது.
ம் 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 ம்
அப்ப ஆதியில வாழ்ந்த தமிழன் புத்தியும் உடையவன், கத்தியும் உடையவன்.
ம்
அதால அவனுக்கு தொழில் தொழில் வல்லமையும் செல்வ வளமும் பெற்று நிறைவோட வாழ்ந்தான் என்று இந்த அகழ்வாராய்ச்சிகள் மூலம் எங்களுக்கு புலனாகிறது.
ம் ம்
இதை ஏன் சொல்ல வந்தேன் என்றால், பண்பட்ட அறிவும் தொழில் திறமையும் நமது மூதாதையர்கள் மூலம் எமது மன மரபணுக்களிலும் கடத்தப்பட்டு வந்திருக்கிறது.
ம்
இதை நாம் உணர்ந்து கொண்டு பண்டைய தமிழன் போல இன்றைய தமிழனும் புதிய தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது எனது ஆசை.
நிச்சயமாக தமிழின் பெருமை என்பது அதன் தொன்மையில் மட்டுமல்ல, தொடர்ச்சியிலுமே என்ற விடயத்தை நாங்கள் மனதில் நிறுத்திக் கொள்வோம்.
ஆமா,
அருமை. கீழடி நோக்கி நீங்கள் சென்று அதனுடைய சிறப்பை சொன்னதோடு அதை நாங்கள் மென்மேலும் எப்படி அடிக்கு மேல் அடி வைத்து நாங்கள் செல்ல வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கின்றீர்கள், வேண்டி இருக்கின்றீர்கள். நல்லது சாதனா, அருமையான தலைப்பும் அருமையான ஆய்வும். இது பெருங்கடல், அதிலிருந்து சில துளிகள் எடுத்து வந்திருக்கின்றீர்கள். பல வகையிலும் அதை தொற்றிருக்கின்றீர்கள் பரவலாக. பாராட்டுக்கள். நன்றி நன்றி நன்றி.
நன்றி சிவவதனி, நன்றி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.
மீண்டும் அடுத்த சுற்றில் சந்திப்போம்.